அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நேற்று முதல் உலகம் பூராகவும் ஒரு பேசு பொருளாக இருந்த விடயம் என்னவென்றால், ஹிஸ்புல்லா அமைப்பினர்களினுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா கொல்லப்பட்டாரா இல்லையா என்பதுதான். நேற்றைய தினமே இஸ்ரேலினுடைய இராணுவ ஊடகம் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தியை உறுதிப்படுத்தியது. ஆனால் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா அமைப்பினர்களோ அவர்களை சார்ந்த ஊடகங்களோ அவர் கொல்லப்படவில்லை என்கின்ற விடயத்தில் உறுதியாக இருந்தார். ஆனால் இன்றைய தினம் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அறுபத்தி நாலு வயதுடைய ஹசன் நசுருல்லா அவர்கள் முப்பத்தி இரண்டு வருடங்களாக ஹிஸ்புல்லா அமைப்பினர்களின் தலைவராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த செய்தி உலக இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த நிகழ்வை தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்கள் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் மரணித்து விட்டாலும் நாங்கள் காசா மக்களுக்காக எந்த நேரத்திலும் போராடிக்கொண்டே இருப்போம் என்று கூறியிருக்கிறார்கள்.